அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான சத்தான ஆவாரம் பூவில் மூணு டிஷ்ஷஸ் செய்ய போகிறோங்க. ஆவாரம் பூ டீ செய்யறதுக்கு ஆவாரம் பூ இதழ்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு சிறிய துண்டு, சுவைக்கேற்ப பனம் கல்கண்டு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி விட்டுக்கோங்க. அதில் நம்ம எடுத்துருக்கிற ஆவாரம் பூ இதழ்களை சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சிறிய பட்டை துண்டும் ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஆவாரம் பூவில் நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. கிடைக்கும்போது இது போல் டீ செய்து குடிங்க. நம்ம கூட பட்டை சேர்த்துருக்கிறதுனால உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லைங்க. நம்ம சேர்த்துருக்கிற ஆவாரம் பூவும் பட்டையோட எசன்ஸும் அதில் இறங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ ஆவாரம் பூ கலரெல்லாம் மாறிட்டு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு டம்ளரில் வடிகட்டிக்கலாங்க. இப்போ சுவைக்கேற்ப பனங்கள் கண்டு சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கூட குடிக்கலாங்க. லேசான துவர்ப்பு தன்மையோட ரொம்ப நல்லாயிருக்கும். ஆவாரம் பூ டீ தயாருங்க. ஆவாரம் பூ கூட்டு செய்யறதுக்கு துவரம் பருப்பு, தக்காளி, பூண்டு எல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது இதில் இருக்கிற தண்ணியை மட்டும் வச்சுட்டு இந்த பருப்பு, தக்காளி, பூண்டெல்லாம் நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். கூட்டு செய்யலாங்க. அதுக்கு துவரம் பருப்பு, தக்காளி, பூண்டு வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சாச்சுங்க. ஆவாரம் பூ உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இந்த வேக வச்ச தண்ணியும் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ வாங்க செய்யலாம். கேஸில் ஒரு கடாய் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கடுகு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம், காஞ்ச மிளகா. இன்றைக்கி நான் காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேங்க. நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். அரிஞ்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் எடுத்துருக்கிற ஆவாரம்பூ சேர்த்துக்கலாங்க. நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்க. நம்ம உடலில் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தும். இப்போது வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, துவரம் பருப்பு, பூண்டு கலவையை சேர்க்குறேன். பருப்பு வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆவாரம் பூ சேர்த்துருக்கோம், வெங்காயம் சேர்த்துருக்கோம். இது பருப்பு கலவையோடு கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. கூட்டு நல்லா கொதிக்குதுங்க. இப்போது தேவையான கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி. அவ்வளோதாங்க, சுவையான சூப்பரான ஆவாரம் பூ கூட்டு தயார். ஆவாரம் பூ துவையல் செய்கிறதுக்கு ஆவாரம் பூ உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு, ஃப்ரெஷ் தேங்காய் துருவல், காஞ்ச மிளகாய், இஞ்சி ஒரு சிறிய துண்டுங்க. இதில் நீங்கள் தேங்காய் துருவல் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா உளுத்தம்பருப்பு, ஆவாரம் பூ, இஞ்சி, காஞ்ச மிளகா மட்டும் சேர்த்து கூட செய்யலாங்க. கேஸில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எடுத்துருக்கிற இஞ்சி, மூணு காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஆவாரம் பூ இதழ்கள் சேர்த்துக்கலாம். ஆவாரம் பூவும் நல்லா கலர் மாறிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுன கலவையை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதோட கூட தேங்காய் துருவல், புளி ஒரு சிறிய துண்டுங்க, தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். துவையல் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இஞ்சி வாசனையோட சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி நாம் ஆவாரம் பூவில் துவையல், ஆவாரம் பூ டீ, அப்புறம் ஆவாரம் பூவில் சுவையான சத்தான கூட்டு செஞ்சுருக்கோங்க. இது போல் கிடைக்கும்போது நீங்களும் செய்து என்ஜாய் செய்யுங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் முருங்கைப்பூ கூட்டு கூட செய்திருக்கோம். அந்த லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
No gold is not in her. She's a diamond.